கேலக்ஸி வாசக நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் பிரபாவதி செந்தில். அருளி ஐயா எழுதிய வேர்ச்சொல் ஆய்வு நூல்ல இருந்து தான் தமிழ் சொற்களுக்கு மூலமாக இருக்கும் வேர்ச்சொற்களை பத்தி பேசிட்டு வரேன். இப்ப வேர்ச்சொற்கள் என்னன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ஒரு சொல் சொல்றோம், இந்த சொல் எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றதுதான் வேர்ச்சொல். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு ஒரு சுவையான ஒரு விஷயத்தை பத்தி பேசலாம். அதாவது பள்ளிக்கூடத்திலே கேட்பாங்க, சுவைன்னா என்ன, சுவை எத்தனை வகைப்படும் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. அப்போ பிள்ளைங்க என்ன சொல்லுவாங்க, சுவைன்னு கேட்டவுடனே ஆறு வகைப்படும் அப்படின்ட்டு நம்ம சொல்லுவோம். ஆனா சுவை அதற்கும் மேலாக நிறைய வகைப்படும் அப்படின்னு. இப்பன்னா அதே சாப்பாட்டை சூடா சாப்பிடும் போதும் இல்ல சூடா குடிக்கும் போதும் ஒரு சுவை இருக்கும், ஆறி போய் சாப்பிடும் போது அது ஒரு சுவை இருக்கும். இந்த மாதிரி நம்ம நிறைய இன்னும் கூடுதலாக சுவையை சேர்த்து கொண்டே போகலாம். அப்ப இந்த சுவையிலே மேம்பட்ட சுவை அப்படின்ட்டு சொல்றோம் அப்படின்னா என்னன்னா, இனிப்பு தான் வந்து மேம்பட்ட சுவை அப்படின்னு. இப்ப சுவைன்னு கேட்டாலே பழம்பா இருக்கும், உங்களுக்கு என்ன சுவை இங்க பிடிக்கும்னு கேட்டானா இனிப்பு தான் சொல்லுவாங்க. இப்ப இந்த இனிப்புன்றது எங்க இருந்து வந்திருக்குன்னா, இனி கூட்டல் இப்பு கூட்டல் பூ. அந்த இனின்றதுக்கு பொருள் என்ன அப்படின்னு கேட்டேன்னா மேல் அப்படின்ட்டு அர்த்தம். இனிமேல் அப்படின்னு சொன்னா அப்புறம் அப்படின்ற ஒரு அர்த்தம். இதுக்கப்புறம், இனிமேல், இதுக்கு அப்புறம், இனி வரக்கூடிய நாட்களில், அப்படியெல்லாம் நம்ம இனின்னு வச்சு சொல்லுவோம். இனின்னா அதுக்கப்புறம் அப்படின்ற ஒரு பொருள். இப்ப இந்த இனின்ற சொல் எங்க இருந்து கிடைக்குது அப்படின்ட்டு பார்த்தோம்னா, இல் அப்படின்ற ஒரு வளர்ச்சி வேர் சொல்லுல இருந்தா இனி அப்படின்றதும் கிடைக்குது. இந்த இனி கூட்டல் இப்பு கூட்டல் பூ தான் இனிப்பு. இனிப்புன்னா ஒரு சுவையான, ஒரு நாக்குக்கு இதமான ஒரு சுவை அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். சரி, இதை இப்படியே வச்சுட்டு இன்னொரு இடத்த போய் பார்த்துட்டு வருவோம். ஒரு வேர்ச்சொல்ல, அதாவது ஊன்ட்டு ஒரு வேர்ச்சொல் இருக்கு. இதை நான் பல தடவை சொல்லியிருப்பேன். ஊல இருந்து உய் வருது. உய் அப்படின்னா அது ஒரு உயர்ச்சி கருத்து வேர். அதாவது உயர்வாக இருக்கக்கூடியதை சொல்லக்கூடியது, உயரமாக இருப்பதை சொல்லக்கூடியதுதான் வந்து உய் அப்படின்றது. இந்த உயில இருந்து உய் கூட்டல் அர் சேர்த்தோம்னா உயர் அப்படின்ட்டு வருது. உயர் கூட்டல் அம் சேர்த்தோம்னா உயரம். உயரம் எல்லாம் மேல சொல்லக்கூடியதுதான் வந்து உயரம் அப்படின்ற ஒரு இது. அதே மாதிரி இங்கிருந்து உயர் உய்வு அப்படின்ட்டு ஒரு நமக்கு ஒரு சொல் கிடைக்குது. இதே மாதிரி நம்ம எடுக்கும்போது உய்வுல இருந்து நம்ம என்ன சொல்லிட்டு வரோம், உ அப்படின்னு சொல்றோம். உ கூட்டல் ஐ சேர்த்தோம்னா உவை அப்படின்ட்டு நமக்கு ஒரு சொல் கிடைக்குது. இந்த உவை தான் பிற்காலத்துல நம்ம என்ன பண்ணிக்கிறோம்னா சுவை அப்படின்ட்டு மாத்திக்கிறோம். அப்போ இங்கிருந்து தான் உயிலிருந்து தான் சுவை அப்படின்னு கிடைக்குது. அப்ப இந்த சுவைக்கு பொருள் அப்படின்னா மேம்பட்ட சுவை அப்படின்ட்டு. சுவை, இந்த சுவை அப்படின்றது தான் லத்தீன்ல போய் எப்படி பதியுதுன்னா சுவைஸ் அப்படின்னு சொல்றாங்க. எஸ்ஏயு விஇ அப்படின்ட்டு சொல்றாங்க. சுவைஸ், விஐஎஸ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. சுவைஸ். இந்திய சுவைஸ் தான் அங்கிருந்து என்னவாகுது, சுவாவ் அப்படின்ட்டு பின்னாடி வந்து ஆங்கிலத்துல பதியுது. இந்த சுவாவ் அப்படின்னா என்ன பொருள் பார்த்தோன்னா பிளஷரபிள், அக்ரியபிள், ஸ்வீட் அப்படின்ற ஒரு பொருள்ல தான் இந்த சுவாஸ் அப்படின்றது வருது. இதே சுவாவிஸ் என்ன பண்ணுதுன்னா ஜுவாதவிஸ்ல போகும்போது சுவாவா அப்படின்ட்டு வருது. அதே மாதிரி அது பிரெஞ்சுக்கு போயிட்டு ஜெர்மனிக்கு போயிட்டு இந்த மாதிரி எல்லாம் போயிட்டு ஆங்கிலத்துக்கு வரும்போது ஓல்டு இங்கிலீஷ்ல பார்த்தோன்னா ஸ்வீட் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இப்ப இருக்கிற இங்கிலீஷ்ல ஸ்வீட் அப்படின்ட்டு நம்ம சொல்றோம். அப்ப இந்த ஸ்வீட் அப்படின்னு சொன்னாலே ஒரு ப்ளீசிங்கா, அதாவது என்னுடைய சென்ஸ் ஆர்கனுக்கும் என்னோட மைண்டுக்கும் ப்ளீசிங்கா இருக்கிறது தான் என்னன்னு சொல்றாங்க, ஸ்வீட் அப்படின்ட்டு சொல்றாங்க. அதே மாதிரி நம்ம அன்பர்கள், நமக்கு பிடிச்ச ஒரு அன்பரை கூப்பிடனா ஸ்வீட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸ்வீட்டி அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. ஸ்வீட்டி அப்படின்னா வந்து நமக்கு நம்ம விரும்பக்கூடியவர்களை ஸ்வீட்டி. பொதுவாக அதை பெண்களை தான் கூப்பிட்டு இருந்தாங்க, இப்போ ஆண்களையும் கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. இங்க இருந்தா ஸ்வீட் பிளம், ஸ்வீட் கேக் இந்த மாதிரி எல்லாமே சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி ஸ்வீட் மீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்வீட் மீட்டுனால ஸ்வீட்டு தான், ஸ்வீட்டி அப்படின்றது தான். இந்த மாதிரி இது எல்லாம் எங்க இருந்து ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னா உய் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்து தான் வந்ததா நம்ம கிட்ட இருக்கிற ஆதாரங்கள் சொல்கின்றன. இந்த மாதிரி தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்றதுல பெருமகிழ்ச்சி.